ஹாசினி வீட்டுக்கு வந்ததும் அவளோட அம்மா காந்தம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவ அக்கா வெண்ணிலா கூட ஓடி போய் அவளை கட்டி பிடிச்சா. எல்லாரும் ஹாசினி வந்ததை நினைச்சு சந்தோஷப்பட்டாங்க. அம்மா, அக்காவோட கல்யாணத்தப்ப பயங்கரமா வெள்ளம் மழைலாம் வந்துருச்சு. ஆனா டிரான்ஸ்போர்ட்டேஷன் எதுவுமே விடலம்மா. எந்த வண்டியும் வராததுனால அக்கா கல்யாணத்தை பார்க்க முடியாம போச்சுன்ற வருத்தம் இருக்கு. பரவாயில்லடி, நீ வீட்டுக்கு வந்தியே அதுவே போதும். ஆனா இவ்ளோ கஷ்டத்துலயும் வீட்டுக்கு வந்திருக்க, அதுவே எனக்கு போதும். ஒரு பக்கம் நீ வரலன்னு வருத்தம் இருக்குதா, ஆனா உன் நிலைமையும் நான் புரிஞ்சுக்கணும்ல. மழை புயல்லாம் இருக்கும் போது நீ வர்றது கொஞ்சம் கஷ்டமா தானே இருக்கும். அதெல்லாம் இருக்கட்டும்க்கா, உன் கல்யாணம் எப்படி நடந்தது? மாமாவை பார்க்கணும்னு நினைச்சேன், எப்படி? ஆனா நான் யாரையும் பார்க்கல, நான் வரவும் இல்லையே, எப்படி நடந்தது? பரவாயில்லம்மா, நீ இப்பதானே வந்திருக்க, நீ வந்ததே எங்களுக்கு போதும். கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு நீ என்னெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறியோ, என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறியோ உங்க அக்காவுக்கு செய்யு. கொஞ்ச நேரம் போய் ஓய்வெடு அப்படின்னு அவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும் போது ராமு, அதாவது வெண்ணிலாவோட கணவர் ராமு அங்க வந்தாரு. அது வரைக்கும் சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்த ஹாசினி ராமுவை பார்த்ததும் கபீர்னு ஏதோ ஆனா மாதிரி ஒரு மாதிரி அமைதி ஆயிட்டா. ஏ ஹாசினி, மாமா மாமான்னு கேட்டுட்டு இருந்தார்ல, இவர்தான் என் கணவர். நீதான் எங்க கல்யாணத்தை பார்க்கலல, நீ என்னென்னவோ குறும்புத்தனம் பண்ணுன்னு நினைச்சியே, என்ன வேணா பண்ணிக்கோ. என்னம்மா ஹாசினி அப்படியே வாய் அடிச்சு போய் நிக்கிற? இவர்தான் நம்ம மாப்பிள்ள. ஆமாமா, இவன் முகத்தை இப்படி வச்சு இதான் முதல் தடவை நான் பாக்குறேன். சரி நீ போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வா போ அப்படி சொல்லிட்டு வெண்ணிலா ராமுவை கூட்டிட்டு அவளோட ரூம்குள்ள போயிட்டா. அவங்கள பார்த்ததும் உள்ளுக்குள்ளே எரிஞ்சுக்கிட்டு இருந்தா ஹாசினி. அவ ரூம்க்கு போனோன்னு, என்ன இப்படி எல்லாம் நடந்துச்சு? நான் காதலிச்ச ராமு இப்ப அக்காவோட கணவரா? நான் இவ்ளோ நாளா தினமும் ராமுவை பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். ஆனா என் காதல சொல்லாததுனாலதான் இது நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். இப்ப என்னடானா ராமுவே என் அக்காவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. நான் ஏன் என் காதல சொல்லாம போயிட்டேன் அப்படின்னு ஹாசினி தனக்கு தானே பேசிக்கிட்டு இருக்கும் போது வெண்ணிலா அங்க வந்தா. வந்ததும் அவ கைய புடிச்சுக்கிட்டு, ஹாசினி என் கல்யாணம் நடந்துருச்சுடி, அடுத்தது உனக்கு நல்லபடியா கல்யாணம் பண்றதுதான் எங்க பொறுப்பே. ஆமா, நீ யாரோ ஒரு பையனை காதலிக்கிறதா சொன்னல, அவன்கிட்ட உன் விஷயத்த சொல்லிட்டியா? இல்ல நானும் மாமாவும் போய் உனக்காக அவன்கிட்ட பேசட்டுமா ஹாசினி? அக்கா என்ன விட்றியா? நான் ரொம்ப டயர்டா இருக்கேன், என்ன கொஞ்ச நேரம் தனியா விடுக்கா ப்ளீஸ், இங்கிருந்து போக்கா. அப்பப்பா கத்தாதடி, நான் இங்கிருந்து போனேன் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா அங்கிருந்து போயிட்டா. ஆனா ஹாசினி மட்டும் அவ அக்கா மேல நடந்ததுக்கு ரொம்ப கோவமா இருந்தா. நான் காதலிச்ச ஏன் ராமுவ நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டல, நான் தான் ராமுக்கு பொண்டாட்டியா வாழ வேண்டியது. ஆனா நீ என் வாழ்க்கையே பறிச்சுட்ட. எனக்கு எவ்வளவு அநியாயம் நடந்துருச்சு. அந்த கடவுள் கூட எனக்கு கருணை காட்டாம அநியாயத்தை பண்ணிட்டாரு. என் வாழ்க்கை எனக்கு வேணும், ஏன் என்ன எல்லாரும் இப்படி பண்ணீங்க அப்படின்னு ஹாசினி பாட்டுக்கு ரொம்ப வருத்தத்திலே இருந்தா. அன்னைக்கு அவ சாப்பிடவே இல்லை, பெட்லயே உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருந்தா. ஹாசினி இப்படி இருக்கிறத பார்த்து காந்தம்மா அவகிட்ட வந்து, என்ன ஹாசினி, வந்ததுல இருந்து பாக்குற சரியாவே இல்ல நீனு. ஆ, சாப்பிடல, சரியா தூங்கல, யோசிச்சுக்கிட்டே இருந்த. என்னன்னு சொல்லுமா, அம்மாக்கு அப்பதானே தெரியும். அம்மா, நான் ஒன்னும் சின்ன பொண்ணு இல்ல, என்னை எதுவும் சொல்ல வேண்டாமா. அப்படின்னா வெளியே வந்து எல்லாரோடையும் பேச வேண்டியதானே. உங்க மாமாவும் அக்காவும் உன்னை கூப்பிட்டாங்க பாரு அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போதுதான் வெண்ணிலா அங்க வந்தா. சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்க வெண்ணிலாவை பார்த்து ஹாசினிக்கு காண்டா இருந்தது. ஏ ஹாசினி, என்னடி இங்க கொஞ்ச நாள் தானே இருக்க போற, எங்களோட சந்தோஷமா பேசி இருக்கலாம்ல, இப்படியே இருக்க போறியா, வா எங்களோட அப்படின்னு ஹாசினி கையை புடிச்சுக்கிட்டு டைனிங் டேபிள்ல கொண்டு போய் உட்கார வச்சா வெண்ணிலா. ராமு, வெண்ணிலா, ஹாசினி எல்லாரும் இருந்தாங்க. காந்தம்மா அவங்க மூணு பேருக்கும் சாப்பாடு பரிமாறினாங்க. அப்ப ராமு ஒரு வாய் எடுத்து,
வெண்ணிலா, இந்த ஒரு வாய் சாப்பிடுமா.
என்னங்க என் தங்கச்சி பாத்துட்டு இருக்கா பாருங்க, இப்படிலாம் பண்ணா அவ ஏதாவது தப்பா நினைச்சுக்க போறாங்க.
என் மனைவிக்கு ஊட்டி விட்டா இதுல என்னம்மா தப்பு இருக்கு?
சரி ஊட்டி விடுங்க அப்படின்னுட்டு ராமு வெண்ணிலாக்கு ஊட்டி விடுறத பார்த்துட்டு ஹாசினிக்கு இன்னும் கோபம் அதிகமாச்சு. அவளால இதெல்லாம் பார்த்துட்டு சகிச்சுக்கவே முடியல. வேற வழியே இல்லாம சாப்பாட்டுல கைய கழுவிட்டு அங்கிருந்து கோவமா எந்திரிச்சு போயிட்டா ஹாசினி. அது கூட தெரியாம இருந்தாங்க வெண்ணிலாவும் ராமும். ச்சே, என்ன என் கண் முன்னாடியே இப்படியெல்லாம் நடந்துக்கிறாங்க. என் மனசு யாருக்குமே புரியலையா? நான் எவ்வளவு வேதனைப்படுவேன்னுட்டு தெரியாத யாருக்கும். அந்த ராமுவை எப்படியாவது நான் சொந்தமாக்கிக்கணும். என்னால ராமுவை விட்டு கொடுத்துட்டு இருக்க முடியாது. அதுவும் என் அக்கா ராமுவோட பழகுறத பார்த்து எனக்கு எரியுது. எனக்கு ராமு வேணும். நான் ராமுவை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். ராமுவை கல்யாணம் பண்ற வரைக்கும் எனக்கு தூக்கமே வராது அப்படின்னுட்டு முடிவெடுத்தா ஹாசினி. தினமும் எப்படி அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கலாம், எப்படி ராமுவை சொந்தமாக்கிக்கலாம்னு நினைச்சுக்கிட்டே இருந்தா. அவங்க பேசுறது பழகுறது அவளுக்கு கடுப்பாச்சு. ஒரு நாளைக்கு காந்தம்மா ஹாசினி கிட்ட வந்தாங்க. என்னடி வந்து மூணு நாள் ஆகுது, உங்க அக்கா கிட்ட சரியா பேசல, வந்திருக்க பெரிய மாப்பிள்ளை கிட்ட சரியா பேசல, நீ இப்படி இருந்தா அவங்க எவ்வளவு வருத்தப்படுவாங்க, கொஞ்சமாவது எல்லார் பத்தியும் புரிஞ்சுக்கிறியா நீனு? அதெல்லாம் எதுவும் இல்லம்மா, இனிமேல் நான் அப்படி இருக்க மாட்டேன். ஆமா, ராத்திரிக்கு என்ன சமைச்சிருக்க? உங்க அக்காக்கு பிடிக்குமேனு சிக்கன் குழம்பு வைக்கலான்னு இருந்தேன். ஆனா உங்க மாமாக்கு சிக்கன் குழம்பு பிடிக்காதான், அதுக்காக அவருக்கு வேற ஏதாவது செய்யறேன் நானு. காந்தம்மா அப்படி சொன்ன உடனே ஹாசினிக்கு ஒரு யோசனை ஒண்ணு வந்தது. உடனே சிரிச்சுக்கிட்டே, அம்மா அம்மா, இன்னைக்கு ராத்திரி அக்காக்கு பிடிச்ச கோழி குழம்ப நான் பண்றேன், மத்ததெல்லாம் நீ பாத்துக்கோமா, ஓகேவாமா? ஆ, அது சரி. உங்க அக்கா மேல இவ்ளோ பாசத்தை வச்சுக்கிட்டு அவகிட்ட நீ பழக மாட்டேங்கிறியா? சரி, ராத்திரிக்கு நான் மத்ததெல்லாம் பாத்துக்கிறேன், நீ கோழி குழம்பு வை அப்படின்னு காந்தம்மா சொன்னதும் சந்தோஷமா சிரிச்சா ஹாசினி. அன்னைக்கு ராத்திரி அவ செஞ்ச சிக்கன் குழம்புல விஷத்தை கலக்குனா ஹாசினி. தனக்கு தானே அவ எப்படி சொல்லிக்கிட்டா, இது சாப்பிட்டோன்னா அவ்வளவுதான், என் வெண்ணிலா அக்கா செத்துருவா, அதுக்கப்புறம் ராமு எனக்கு தான், அவரோட நான் சந்தோஷமா வாழ்வேன் அப்படின்னு நினைச்சா ஹாசினி. அப்பதான் காந்தம்மா பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு வந்தாங்க. கை தவறி அந்த பாத்திரம் அவ செஞ்ச கோழி குழம்பு மேல விழுந்து அவ்வளவுதான், இருந்த எல்லா குழம்பும் கீழே கொட்டிடுச்சு. அப்ப அவ, அம்மா, ஏமா இப்படி பண்ண? நான் எவ்வளோ ஆசையா அக்காக்காக பண்ணேன், இப்ப போய் இப்படி பண்ணிட்டியேம்மா, நிதானமே இல்லையா அவனுக்கு? ஐயோ அப்படி இல்லடி, ஏதோ கை தவறி விழுந்துருச்சு, சாரிடி. என்னம்மா நீனு ஜாக்கிரதையா இருக்க கூடாதா? அவ எனக்காக எவ்வளோ ஆசையா சமைச்சான்னு நான் பார்த்தேனே. வெண்ணிலா அப்படி பேசவும் ஹாசினிக்கு இன்னும் பிபி தான் அதிகமாச்சு. பயங்கர கோவமா மாடிக்கு போய் அப்படி இப்படின்னு கோவத்துல நடந்துகிட்டு இருந்தா. அப்பதான் சாப்பிட்டு முடிச்சுட்டு வெண்ணிலா கை கழுவிக்கிட்டு இருந்தா. அவ கை கழுவிட்டு இருந்தத அங்கிருந்து மாடியிலேருந்து பார்த்துட்டு இருந்தா ஹாசினி. அவ பக்கத்துல இருந்த கல்லை பார்த்ததும் அவளுக்கு ஐடியா வந்தது. எனக்கு நல்ல ஐடியா கிடைச்சிருக்கு, பேசாம இந்த கல்லை எடுத்து நான் வெண்ணிலா மேல போட்டுடுறேன், அப்பதான் அவ சாகுவா, எனக்கு அதான் வேணும் அப்படின்னு கல்லை மாடியில இருந்து கீழே தூக்கி போட்டா ஹாசினி. அதுக்குள்ள வெண்ணிலா கையை கழுவிட்டு வீட்டுக்குள்ள போயிட்டா. கல் என்னவோ அவ மேல விழல, கீழே விழுந்தது. அதை பார்த்த ஹாசினி, ச்சே இப்படி தப்பிச்சிட்டாளே இவ, இவளுக்கு உயிரும் ஆயிலும் கெட்டியா இருக்கு போல, அதிர்ஷ்டம் இருக்கு, அடுத்த தடவை இவ தப்பிக்க கூடாது, எப்படியாவது இவளை போட்டு தள்ளணும் அப்படின்னு ரொம்ப கிரிமினலா யோசிச்சுக்கிட்டு இருந்தா ஹாசினி. அடுத்த நாளைக்கு வெண்ணிலா ராமுக்கு தலை அமுக்கி விட்டுட்டு இருந்தா. ஏய் ஹாசினி, இங்க வாயேன், கொஞ்சம் இவருக்கு தலை அமுக்கி விட, அப்படியே இந்த எண்ணெயும் போட்டு விடு, எனக்கு பயங்கரமா தலை சுத்துது. சரிக்கா நான் பாத்துக்கிறேன், நீ போ அப்படின்னுட்டு ஹாசினி அவ மாமாக்கு எண்ணெயெல்லாம் தேய்ச்சி விட்டு தலையை அமுக்கி விட்டு டப்ப டப்பன்னு மசாஜ் பண்ணிட்டு இருந்தா. அதே நேரத்துல அவர்கிட்ட பேசவும் செஞ்சா. மாமா, நீ சிட்டில தானே இருந்தா, அங்க யாரும் உன்னை காதலிக்கலையா?
நான் யாரையும் காதலிக்கல. ஆனா என் மேல ஒரு பொண்ணு ஆசைப்பட்டிருக்கா. அவ என் பின்னாடியே வருவாளாம். நான் என்ன பண்றேன் ஏது பண்றேன்னு பாப்பாளாம். இது எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி நான் கேள்விப்பட்டேன் ஹாசினி. ஆனா யாருன்னு தான் தெரியல அந்த பொண்ணு.
ஒருவேளை அந்த பொண்ணு உங்க முன்னாடி இப்ப வந்து நான் உங்களை இன்னும் காதலிக்கிறேன்னு சொன்னா நீங்க அவளை ஏத்துப்பீங்களா
கண்டிப்பா ஒத்துப்பேன். அவ என்ன காதலிச்சிருக்கா. அவளை நான் எப்படி ஒதுக்கி வைக்க முடியும்? யாரையும் கஷ்டப்படுத்த கூடாது.
அப்படின்னு ராமு சொன்னோன்னே நான் தான் அந்த பொண்ணு மாமான்னுட்டு ஹாசினிக்கு சொல்லணும்னு ஆசையா இருந்தது. அவ சொல்லலான்னு வாய் எடுக்கிறதுக்குள்ள வெண்ணிலா அங்க வந்தா. திடீர்னு வேற மயக்கம் போட்டு விழுந்துட்டா. அவளை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனதும் டாக்டர் நல்ல நியூஸ் சொன்னாரு. ஆஹா, நான் பாட்டியாக போறேன், ஹாசினி நீ சித்தியாக போறடி, நம்ம வீட்டுக்கு கை குழந்தை வரப்போகுது
ரொம்ப சந்தோஷமா இருக்குத. நான் போய் எல்லாருக்கும் ஸ்வீட்ஸ் வாங்கி கொடுத்துட்டு வந்துடுறேன் அத்தை.
அப்படின்னு சொல்லிட்டு ராமு எல்லாருக்கும் ஸ்வீட்ஸ் வாங்கி கொடுக்க போனாரு. டாக்டர் செக்கப் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஹாசினி எப்படியாவது ஏதாவது பண்ணணும்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தா. அப்போ அவளும் வெண்ணிலாவும் நடந்து போயிட்டு இருந்தாங்க. முன்னாடி ராமுவும் அவங்க அம்மாவும் நடந்து போயிட்டு இருந்தாங்க. எப்படியாவது வெண்ணிலாவை தள்ளி விடணும்னுட்டு ஒரு பள்ளம் இருக்கிறத பார்த்தா ஹாசினி அதில் கொண்டு போய் எப்படியாவது வெண்ணிலாவை தள்ளி விட்டுடலாம் பின்னாடியிலேருந்துன்னு பார்க்கும்போது அந்த பள்ளத்தில் கால் தடுக்கி அவ கீழே விழுந்துட்டா. அப்போ வெண்ணிலாவோட சாரியை பிடிச்சி தொங்கிட்டு இருந்தா. உடனே அங்கே ராமுவும் காந்தமாவும் அங்கே வந்தாங்க. அவங்களும் கெட்டியா அந்த சாரியை பிடிச்சிக்கிட்டாங்க. அக்கா என்னை காப்பாத்துக்கா, நான் செத்துடக்கூடாதுக்கா. ஐயோ அப்படி நினைக்காதடி, நீ என் உயிர் தெரியுமா
வெண்ணிலா அந்த சாரியை விட்டுடு. இல்லைன்னா உன் வயிறை சுத்தி அது இறுக்கி பிடிக்கும், உனக்கு வலிக்கும், குழந்தை வேற இருக்கு உள்ள.
அம்மாடி, அந்த சாரியை விட்டுடுமா, அந்த குழந்தை இருக்கு உள்ள, பாத்துமா விட்டுடு, பரவாயில்ல, இந்த சாரியை விட்டுடுமா. எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லம்மா, என் குழந்தைக்கும் என்ன ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு என் தங்கச்சி வேணும், அவ உயிரோட இருக்கணுமா எனக்கு அப்படின்னுட்டு வெண்ணிலா சொல்லவும் எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்த ஹாசினிக்கு அழுக வந்தது. அவ இவ்வளோ நாள் எவ்வளோ தப்பா இருந்துட்டா, அக்காக்கு துரோகம் பண்ண பார்த்துட்டா, கொல்ல பார்த்துட்டான்றது ஞாபகம் வந்தது. அதுக்குள்ள ராமுவும் காந்தம்மாவும் சாரியை பிடிச்சி இழுத்து ஹாசினியை காப்பாத்திட்டாங்க. வெளியே வந்த ஹாசினி அழுதுகிட்டே அவங்க அக்கா கிட்ட, அக்கா, உன் வயிற்றுல வளர குழந்தைய பத்தி கூட நினைக்காம நான் உயிரோட இருக்கணும்னுட்டு நினைச்சேன். உனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, உன் குழந்தைக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு நினைச்சியே, அப்படிப்பட்ட உனக்கு நான் நான் அப்படி உள்ளுக்குள்ளே அவ செஞ்ச தப்ப நினைச்சு பயங்கரமா அழுதா ஹாசினி. ஏ, அப்படி அழாதடி, சின்ன வயசுல இருந்து நீ தான் என் முதல் குழந்தை. என் முதல் குழந்தையோட உயிர் போகணும்னு இந்த அம்மா நினைப்பாங்களா என்ன? எனக்கு எத்தனை குழந்தை வந்தாலும் நீ தாண்டி என் முதல் குழந்தை, அதை புரிஞ்சுக்கோ, அழாதடி அப்படின்னு வெண்ணிலா சொன்னதும் ஹாசினியும் திருந்தினா. அடுத்த நாளைக்கே இவங்க வாழ்க்கைக்கு நான் இடைஞ்சலா இருந்துடக்கூடாதுன்னு நினைச்சா ஹாசினி. உடனே அவ பட்டணத்துக்கு போகணும்னு நினைச்சா. எல்லார்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவ அக்கா கொடுத்த போது வாழ்க்கையோட எல்லாத்தையும் மறந்துட்டு சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சா ஹாசினி. அவ தைரியமாவும் இருந்தா. வெண்ணிலா ரொம்ப சந்தோஷத்துல இருந்தா. ஏன்னா அவளுக்கு பிடிச்சவங்களோட கல்யாணம் நடக்க போகுதுன்னு இருந்தா. அப்பதான் அவளோட தாத்தா அங்க வந்தாரு. தாத்தையா சிவையா அவகிட்ட,
என்னம்மா வெண்ணிலா, அப்பப்ப வெக்கப்படுற, தானாவே சிரிக்கிற, இதெல்லாம் பாக்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உனக்கு பிடிச்சவங்களோட கல்யாணம் ஆக போகுது. உங்க அம்மா அப்பா இருந்து இத பாத்திருந்தாங்கன்னா நான் இன்னும் சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆ, அதுக்குதான் கொடுப்பனை இல்லாம போயிடுச்சு. ஆனா இன்னைக்கு என் பேத்திக்கு கல்யாணம்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உந்து முடிஞ்சோன்னே ஹாசினி இது கூட சீக்கிரமா முடிச்சிடணுமா. நான்லாம் எவ்வளவு நாள் இருப்பேன்னு சொல்லல முடியாதுல்ல. அதான்
அதெல்லாம் இருக்கட்டும் தாத்தா, நேரம் ஆச்சு, இன்னும் ஹாசினி வரவே இல்லை, கல்யாணத்துக்காவது வருவாளா இல்லையா
நான் சொல்லிட்டேம்மா, இந்நேரம் அவ வந்துகிட்டே இருக்கணும். அவளுக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்ல, கண்டிப்பா கல்யாணத்துக்கு வருவா.
அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டே இருக்கும் போது அங்க ஹாசினி வந்தா. ஹாசினிய பார்த்ததும் வெண்ணிலா ரொம்ப சந்தோஷப்பட்டா. என்னடி இவ்வளோ லேட்டா வருவியா? நீ கொண்டு விருந்தாளி மாதிரி லேட்டா வந்தா எப்படி? நான் என்னக்கா பண்றது, என் வேலை அந்த மாதிரி. நான் டாக்டர்ல, இப்பதான் நிறைய பேஷண்ட்ஸ் வராங்க. மழை காலன்றதுனால சளி வந்துடுது, இரும்பல் வந்துடுது. உன் கல்யாணத்துக்கு நான் வர்றதுக்கு இதனால தான் லேட் ஆச்சு. நான் என்னக்கா பண்றது, அவங்களும் பாவம் தானே.
ஆ அப்படியா டாக்டர் மேடம், அன்னைக்கு பொண்ணு பார்க்க வரும்போது கூட என் தங்கச்சி இல்லைன்னு வருத்தப்பட்ட, நிச்சயதார்த்தத்துக்கும் வரல. ஆ இவ்வளோ லேட்டாக வருவியா அக்கா கல்யாணத்துக்கு? இல்லைக்கா, அர்ஜென்ட்டாக ஒரு பேஷண்ட்டுக்கு அப்போ ஆப்ரேஷன் பண்ண வேண்டி இருந்தது, அதான் வரல
சரி சரி சரி, வந்ததும் ரெண்டு பேரும் சண்டை போட வேண்டாம். ரெண்டு பேரும் நல்லா போய் ரெஸ்ட் எடுங்க. நீ தானே உன் அக்கா கல்யாணத்துக்கு ஆட போற பாட போற, ரெஸ்ட் எடுமா
அப்படின்னு சொல்லிட்டு சிவையா சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு. அவர் சிரிக்கிறத பார்த்து ஹாசினி வெண்ணிலா கூட சந்தோஷமா இருந்தாங்க. அதுக்கப்புறமா கல்யாண வேலையை பார்க்கறதுக்கு சிவையா அங்கிருந்து போனாரு. அப்போ இவங்க ரெண்டு பேரும், ஆஹா அக்கா என்ன உன் முகம் ரொம்ப பிரகாசமா இருக்கு, அப்பப்ப வைக்கப்படுற வந்ததுல இருந்து கவனிக்கிறேன், மாமா அவ்வளவு பிடிச்சிருக்கா உனக்கு? ஆமா மாமாவை எப்போ எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுவ? கல்யாணம்லாம் ஆனதுக்கு அப்புறம் தானா இன்ட்ரடியூஸ் பண்ணுவ? ஏ அப்படிலாம் எதுவும் இல்லை ஹாசினி. ஆமா நீ ஏன் பொண்ணு பார்க்கறதுக்கு வரல? அன்னைக்கு வந்திருந்தேன்னா உங்க மாமாவை நான் உனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பேன். சரி பரவாயில்ல, சாயந்தரம் என்னை பார்க்க வரேன்னு சொல்லியிருக்காரு, அப்போ இன்ட்ரோ கொடுக்குறேன். ஆமா நீ சாப்பிட்டுட்டு தானே வந்த? ஓஹோ, ரகசியமா உன்னை பார்க்கறதுக்கு மாமா இங்க வராரு. ஆஹா சரி மாமா விடு, நான் பாத்துக்கிறேன் அவரை, புரிஞ்சுதா? ஏ வேண்டாண்டி, அவரு ரொம்ப அப்பாவி, உன்னோட குறும்புத்தனத்தை அவர்கிட்ட காட்டிடாத. பார்த்து பார்த்து இப்பவே ரொம்ப அக்கறையா இருக்க. ஆ கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் எங்களை டோட்டலா மறந்தாலும் மறந்துடுவ நீனு அப்படின்னு சாதாரணமா ஹாசினி பேசிக்கிட்டு இருக்கும்போது வெண்ணிலா கண்கள்ல இருந்து கண்ணீர் வந்தது. அதை பார்த்த ஹாசினி அவகிட்ட, அக்கா அப்படி அழுதா என்னக்கா அர்த்தம்? நான் ஏதோ சும்மா தானே சொன்னேன், அது கழுவியா? அம்மா அப்பா இறந்ததுக்கு அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் எப்படி வளர்ந்தோன்னு ஞாபகம் இருக்கு. நான் உன்னை என்னைக்கும் என் பொண்ணு மாதிரி, நான் உனக்கு அம்மா மாதிரி தான் இருந்திருக்கேன். உன் மாமாவெல்லாம் விட நீ எனக்கு என்னைக்குமே முக்கியம். இந்த உலகத்திலே உன்னை விட யாரும் எனக்கு முக்கியம் இல்லை ஹாசினி அப்படின்னு வெண்ணிலா சொன்னோன்னா உடனே ஹாசினி போய் அவளை கட்டி பிடிச்சா. அப்பதான் வெளியே போயிருந்த சிவையா வந்தாரு. அக்கா தங்கச்சிங்க அழறத பார்த்த சிவையா,
ஆ ஆ, அழ ஆரம்பிச்சிட்டீங்களா? கல்யாணம் ஆகி அவ மாமியார் வீட்டுக்கு போகும்போது நம்ம அழணும். இப்பவே அழுதா அப்புறம் அப்பா அழ முடியாதுல்ல. போங்க போங்க போய் சாப்பிடுங்க. ஹாசினி, நீ அப்ப சாப்பிட்டிருப்ப காலையில, முதல்ல போய் சாப்பிடுமா போ.
அப்படின்னு தாத்தா சொன்னோன்னே ரெண்டு பேரும் போய் சாப்பிட்டாங்க. அன்னைக்கு சாயந்தரம் அவளுக்கு வரப்போற கணவரை ஹாசினிக்கு இன்ட்ரடியூஸ் பண்றதுக்காக ஹாசினியை வேற ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போனா வெண்ணிலா. ஏ ஹாசினி, உங்க மாமா இங்க வந்தோன்னே இப்படி அப்படின்னு சொல்லி அவரை வெறுப்பேற்றக்கூடாது, குறும்புத்தனம் பண்ணக்கூடாது, அவரை கஷ்டப்படுத்தக்கூடாது, புரிஞ்சுதா? சரியான ஆளுக்கா நீனு, நான் உன்னை எந்த கஷ்டமும் பண்ண மாட்டேன், போதுமா? அங்க நிறைய பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், நீ இங்கே இரு, நான் போய் அவரை கூட்டிட்டு வரேங்க அப்படின்னு தனக்கு வரப்போற கணவரை கூட்டிட்டு வரத்துக்கு போனா வெண்ணிலா. அக்காவோட கணவர் எப்படி இருப்பாரு ஏது இருப்பாருன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தா ஹாசினி. வெண்ணிலா அப்பதான் அவ கல்யாணம் பண்ண போறவரை கூட்டிட்டு வந்தா. அவரை பார்த்ததும் ஹாசினிக்கு கண்ணெல்லாம் ஒரு மாதிரி சொருகுச்சு. மறுபடியும் கண்ணெல்லாம் அசைச்சு பார்த்து திரும்ப பார்த்தா. ஆனா அதெல்லாம் பார்த்தோன்னே அவளுக்கு நெஞ்சே வெடிச்சு போற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ அவங்க ரெண்டு பேருமே அங்க வந்தாங்க. ஹாசினி, இவர் தான் அவனோட மாமா, நான் கல்யாணம் பண்ணிக்க போறவரு. ஏ ஹாசினி, என்ன ஆச்சு? இங்க இருக்கியா இல்லையா? நீ தானே மாமாவை பார்க்கணும்னு கூப்பிட்ட, அதான் அவரை கூட்டிட்டு வந்துட்டேன் அப்படின்னுட்டு அங்க வெண்ணிலா பேசிக்கிட்டு இருக்கும்போது ஹாசினி வேற ஏதோ ஒரு லோகத்துல இருந்தா. அவளை பிடிச்ச ஒரு உழுக்கு உழுக்குன்னு தான் இந்த சுயநினைவுக்கே வந்தா. அப்போ சுரேஷ் அவகிட்ட,
நம்ம ரெண்டு பேரும் இதுக்கு முன்னாடி எங்கேயோ சந்திரிச்சிருக்கிற மாதிரி இல்ல, உங்களை எனக்கு எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு.
ஆமாங்க, மூணு நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சின்ன விபத்து ஒன்று நடந்துச்சு. நான் அதே இடத்துல தான் மெடிக்கல் கேம்ப் போட்டிருந்தேன். நான் தான் உங்களுக்கு சிகிச்சை கொடுத்தேன். ஓ, நீங்கள் ரெண்டு பேரும் இதுக்கு முன்னாடி ஒருத்தர் ஒருத்தர் சந்திச்சிருக்கீங்களா? எனக்கு சந்தோஷம்தான்ப்பா இதில். சரி, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருங்க, நான் டீ ஸ்நாக்ஸ்லாம் எடுத்துகிட்டு வரேன். அக்கா, எனக்கு பயங்கரமாக தலை வலிக்குது, நான் கொஞ்ச நேரம் போய் தூங்குறேன்க்கா அப்படி சொல்லிட்டு ஹாசினி அங்கேருந்து தூங்குறேன்னுட்டு ரூமுக்கு போயிட்டா. வெண்ணிலா மட்டும் சுரேஷோட சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தா. சுரேஷ் போனதுக்கு அப்புறமா வெண்ணிலா அவள் தங்கச்சியோட ரூமுக்கு வந்து பார்த்தா. பார்த்தா அங்க ஹாசினி அழுதுகிட்டு உட்காந்துட்டு இருந்தா. அப்ப வெண்ணிலா அவகிட்ட போய், என்ன ஹாசினி, என்ன ஆச்சு? உடம்பு கிடம்பு ஏதாவது சரியில்லையா என்ன? உங்க மாமா கிட்ட கூட நீ சரியா பேசலையே. ஆமாங்க்கா, உடம்பு சரியில்லை. ஐயோ, உடம்பு சரியில்லையா? என்னடி இந்த நேரத்தில் போய் உனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு? முதல்ல நீ நல்லா சாப்பிடு, மாத்திரை ஏதாவது போடு. ஆமா, நீ தான் உங்க மாமாவோட ரெண்டு நாள் கேம்ப்லலாம் இருந்தேன்னு சொன்னியே, உனக்கு கண்டிப்பாக ஏதாவது உனக்கே போட்டுக்க மாத்திரை தெரிஞ்சிருக்கணும், நீ டாக்டர் தானே. ஹாசினி வரவே மாட்டேன்னு வெண்ணிலா கிட்ட சொன்னா சாப்பிட்றதுக்கு. ஆனா வெண்ணிலா அவளை கட்டாயப்படுத்தி டைனிங் டேபிளுக்கு கூட்டிட்டு போனா. அங்க ஹாசினிக்கும் அதுக்கப்புறம் அவளோட கணவர் சுரேஷ்க்கும் பரிமாறிக்கிட்டு இருந்தா வெண்ணிலா. ஆனா ஹாசினி அழுதுகிட்டே இருந்தா. வெண்ணிலா அவளுக்கு ஊட்டி விட முயற்சி செய்யும் போது ஹாசினிக்கு வாந்தி வந்தது. உடனே வீட்டுக்கு வெளியே போய் தோட்டத்துல வாந்தி எடுத்துட்டு இருந்த போது அங்க வெண்ணிலாவும் சுரேஷும் வந்தாங்க. உடனே ஹாசினியை டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போனாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா வெண்ணிலா, சுரேஷ், ஹாசினி அமைதியா வீட்டுல இருந்தாங்க. அப்பதான் சிவையா அங்க வந்தாரு.
என்ன ஆச்சுமா? டாக்டர் என்ன சொன்னாரு ஹாசினிய பார்த்து?
அது அவளையே கேளுங்க தாத்தா, அவ நம்மளை விட பெரிய மனுஷி ஆயிட்டா. இவ மட்டும் தனியா இல்ல, இன்னும் குழந்தை வேற இருக்கா அவ வயிற்றுல. அந்த விஷயம் தெரிஞ்சோன்னே சிவையாக்கு பயங்கரமா அதிர்ச்சியா இருந்தது. அப்ப அவரு,
என்னம்மா ஹாசினி, வெண்ணிலாவோட கல்யாண நேரத்துல நீ இப்படி கர்ப்பமா வந்து நிக்கிற, இதுக்கெல்லாம் காரணம் யாருமா? அவன் யாருன்னு சொன்னா நாங்க அவனையும் உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்போம். அவன் யாருன்னு சொல்லுமா, அவனை இங்க வர சொல்லு, எங்களை வந்து சந்திக்க சொல்லு. முதல்ல சொல்லுமா ஹாசினி, மௌனமா இருந்தா என்ன அர்த்தம்? சொன்னாதானே தீர்வு வரும்.
அப்படின்னு தாத்தா எவ்வளோ கேட்டும் ஹாசினி அமைதியா இருந்தா. கோவம் வந்து வெண்ணிலா ஹாசினியை அடி அடி நடிச்சா.
சொல்லுடி, தாத்தா தான் இவ்வளோ தூரம் கேட்குறாருல, உன் வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு யார் அப்பான்னு சொல்லு அப்படின்னு தாத்தாவும் வெண்ணிலாவும் மாத்தி மாத்தி கேட்கவும் ஹாசினி சுரேஷை கை காமிச்சா. அதை பார்த்த ரெண்டு பேரும் அதிர்ச்சியானாங்க. வெண்ணிலாக்கும் தாத்தாவுக்கும் என்ன பண்றதுனே தெரியல, ஒன்றும் புரியல. அப்ப அவங்க இப்படி கேட்டாங்க,
என்னம்மா ஹாசினி விளையாடுறியா? கல்யாண சமயத்துல உங்க அக்கா கல்யாணம் பண்ணிக்க போறவர் தான் உன் வயித்துல வர்ற குழந்தைக்கு அப்பான்ற?
என்னடி நீ எல்லாமே விளையாட்டு தானா? விளையாடுறதுக்கு நேரம் இதுவா என்ன? உண்மையை சொல்லு. அது கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி ஒரு மெடிக்கல் கேம்ப்ல தான் நான் இவரை சந்திச்சேன். ஆக்சிடென்ட் ஆகி வந்திருந்தாரு. நான் தான் இவருக்கு சிகிச்சை எல்லாம் கொடுத்தேன். அதுக்கப்புறமா ஒரே ரூம்ல ரெண்டு பேரும் இருக்கிற வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. நானும் அதை மறுக்கல. எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருந்தது. தப்பு நடந்தது. இந்த விஷயம் அவருக்கே தெரியாது. ஏன்னா அவர் மயக்கத்துல இருந்தாரு. அவர்கிட்ட சொல்லணும்னு நான் முயற்சி செஞ்சேன். கேம்ப் முடிஞ்சு அவர்கிட்ட உண்மை சொல்லலான்னு போகும்போது அவர் அங்கேருந்து வெக்கேட் பண்ணிட்டு போயிட்டாரு. மூணு நாளைக்கு முன்னாடி திரும்ப வந்து அவர் என்கிட்ட சிகிச்சை எடுத்துக்கிட்டாரு. அப்பயாவது சொல்லணும்னு நினச்சேன். ஆனால் வாய்ப்பு கிடைக்கல. இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது நான் காதலிச்சவர் தான் அக்காவை கல்யாணம் பண்ணிக்க போறாருன்னு. அமைதியாக இருந்துட்டேன் அப்படின்னு ஹாசினி சொன்னதும் வெண்ணிலாக்கு கண்ணீர் வந்துட்டு தன்னோட தங்கச்சியை கட்டி பிடிச்சி அழுதா வெண்ணிலா. கடவுளே, என்ன கொடுமை இது! என் தங்கச்சிக்கு இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டியே. உண்மையிலே உனக்கு ரொம்ப நல்ல மனசுடி. உன் காதலை மறைச்சு எனக்கு வாழ்க்கை கொடுக்கணும்னு நினைச்சிருக்கியா நீனு? அவ்வளோ பெரிய மனுஷி ஆயிட்டியா நீனு? நீ தங்கச்சியா வர நான் அதிர்ஷ்டம் பண்ணிருக்கணும். இப்ப என்னம்மா பண்றது வெண்ணிலா? என் தங்கச்சி வயிற்றுல வர்ற குழந்தைக்கு இவருதான் அப்பான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் எப்படி தாத்தா கல்யாணம் பண்ண முடியும்? இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம் தாத்தா. நாளைக்கு முகூர்த்தத்துல இவங்க ரெண்டு பேருக்கும் தான் கல்யாணம் நடக்க போகுது. இல்ல இல்ல அக்கா, எனக்காக உன் வாழ்க்கைய உன் காதலை தியாகம் பண்ணிடாத. மாமானா உனக்கு பிடிக்கும்ன்றதை நான் இங்க வந்தோடனே புரிஞ்சுக்கிட்டேன். உனக்கு தான் கல்யாணம் நடக்கணும். போதும் ஹாசினி, இனிமேலும் நீ உன் வாழ்க்கைய பாழாக்கணும்னு நினைக்காத.
வெண்ணிலா சொல்றதுதான் கரெக்ட். அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியலனாலும் என்னாலதான் ஹாசினிக்கு இந்த நிலைமை. நான் செஞ்ச தப்ப நான் தான் சரிப்படுத்தணும். நான் ஹாசினியே கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
அப்ப என் அக்காவோட வாழ்க்கை?
நீ எதுக்கும் கவலைப்படாத. நம்மளே வெண்ணிலாக்கு ஒரு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம். ஆஹா, ரொம்ப நல்ல முடிவெடுத்திருக்கப்பா தம்பி நீனு. நல்ல வேலை, எங்க என் பேத்தி கல்யாணமே ஆகாம போயிடுமோன்னு பயந்தேன். நீங்க ரெண்டு பேரும் அவளுக்கு பண்ணி வைப்பீங்கன்னு நம்பிக்கை இருக்குப்பா.
அப்படின்னு சிவையா சொன்னாரு. அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் தூங்க போயிட்டாங்க. அடுத்த நாள் விடிஞ்சோன்னா ஹாசினிக்கும் சுரேஷ்க்கும் கல்யாணம் நடந்தது. நல்லபடியா கல்யாணம் நடந்தது. இதை பார்த்து வெண்ணிலா ரொம்ப சந்தோஷப்பட்டா. சிவையாவும் கல்யாணத்தை பார்த்து சந்தோஷப்பட்டாரு. இப்படி வெண்ணிலாவும் ஹாசினியும் விட்டு கொடுத்து வாழ்ந்தாங்க. வெண்ணிலா சந்தோஷமா இருந்தா. ஹாசினி சுரேஷோட காதலிச்சவனோட கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருந்தா.